ஓம் ஞானமுத்தீஸ்வர சமேத முத்தாரம்மனே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவு வந்து எல்லா அன்பர்களுக்குமே வந்து பார்த்தீங்க, இரவு நேர தூக்கம் அப்படிங்கிறது வந்து சரியாக இருக்குதான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. நிறைய நண்பர்கள் வந்து இரவு நேரத்தில் வந்து தூங்காமல் அப்படியே விடிய விடிய முழிச்சு இருந்துட்டு அதுக்கப்புறம் விடிய கால நேரத்தில் தூங்குற நண்பர்கள் இருக்கிறாங்க. சில நண்பர்கள் வந்து படுத்தவொடனே பார்த்தீங்க அப்படின்னா நிம்மதியான ஒரு தூக்கம் தூங்குவாங்க. எந்த கவலையும் இல்லையப்பா எனக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி தூங்குவாங்க. சில நண்பர்கள் வந்து பகலில் தூங்குவாங்க. அப்போ இந்த தூக்கம் அப்படிங்கிறது வந்து யாருக்கு எப்போ வரும், எப்படி வரும் அப்படிங்கிறத வந்து தெளிவாக சொல்கிறேன். பொதுவாகவே வந்து தூக்கத்துக்கு உண்டான இடம் அப்படி எதுன்னு கேட்டிங்கன்னா 12ஆம் இடம். 12ஆம் இடம் தான் வந்து ஒரு மனிதனுக்கு வந்து நல்ல நிம்மதியான ஒரு தூக்கத்தை கொடுக்கறதுக்கு உண்டான அமைப்பு யாருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா 12ஆம் இடம் பிரச்சனை இல்லாமல் இருக்குதா அவங்களுக்கு வந்து நல்லா தூங்குவாங்க. 12ஆம் அதிபதி பிரச்சனை இல்லாமல் இருக்கிறாரா அவங்களுக்கு தூக்கம் வந்து நிம்மதியான தூக்கம் வரும். ஆனால் அதே 12ஆம் அதிபதி வந்து பாதகம் மாரகம் 6 8 சம்பந்தப்பட்டு இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா தூக்கம் அப்படிங்கிறது வந்து இவங்களுக்கு வந்து கொஞ்சம் கேள்விக்குறி தான். நேரத்துக்கு தூங்க முடியாது. இவங்க வந்து படுத்தாலே தூக்கம் வராது. இவங்க வந்து புலம்பி புலம்பி உருண்டு பிறண்டு டிவி பார்க்குறது, செல்ஃபோன் பார்க்குறது, கண்ட கண்ட கற்பனையெல்லாம் நினச்சி பார்த்துட்டு தூக்கம் இல்லாமல் அப்படியே தவிச்சிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் எப்போ தூங்குறான்னு சொல்ல முடியாது, கரெக்டாக தூங்கிடுவாங்க. விடிய கால நேரம் தூங்குவாங்க. இது எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்குமானா இருக்காது. அப்போ தூக்கம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு மனிதன் வந்து காலையிலிருந்து இரவு நேரம் வரை ஓடி ஆடி உழைச்சிட்டு படுத்து தூங்குற நேரம் நிம்மதியாக தூங்கணும். அந்த ஒரு நிம்மதியான ஒரு தூக்கம் அப்படிங்கிறது வந்து எல்லா மனிதர்களுக்கும் கண்டிப்பாக தேவை. சரி, நம்ம எப்படி நம்ம வந்து தூக்கம் இல்லாத ஆண்களுக்கு வந்து ஒரு தூக்கத்தை வர வைக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வர வைக்கலாம் அப்படிங்கிறத விட அவங்கவுங்க பிறப்பு ஜாதகத்தில் வந்து ராசி மற்றும் லக்னத்திற்கு 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானம் எந்த ஸ்தானமாக வருதுன்னு பாருங்கள். அந்த ஸ்தானத்துக்கு அதிபதி எங்கே இருக்கிறாருன்னு பாருங்கள். அது சார்ந்த இடங்களை நீங்கள் கையில் எடுக்கும்போது அவங்க தூக்கம் வரும். 12ஆம் அதிபதி வந்து 12ஆம் இடத்துலேயே ஆட்சி பலமாக இருக்கிறாரு. ஆனால் அதே இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சனி ராகு போன்ற கிரகங்கள் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு படுத்தவனே தூக்கம் வருமானா தூக்கம் வரவே வராது. ஒரே நெளிப்பாக தான் இருக்கும். ராகு சேர்ந்துட்டார், 12ஆம் இடத்துல ராகு சேர்ந்தாருன்னா இவங்க படுக்கும்போதே பார்த்தீங்கன்னா பாம்பு மாதிரி உருண்டு பிறண்டு கட்டில் இந்த பக்கம் உருண்டு இப்படியே உருண்டு பிறண்டு பாம்பு மாதிரி நெளிஞ்சிக்கிட்டே இருப்பாங்க, தூங்க மாட்டாங்க. சனி சம்மந்தப்பட்ட அப்படின்னாச்சுன்னா சனி வந்து பாதகம் மாரகம் சம்மந்தப்படாமல் இருந்தால் உடனே தூக்கம் வந்துடும். பாதகம் சம்மந்தப்பட்ட அப்படின்னா இரவு நேரத்தில் முழிச்சே உட்காந்துருப்பாங்க. ஏன்னா சனி இரவு நேரத்தை குறிக்கிற கிரகம். அப்போ என்ன ஆகுனா முழிச்சு உட்காந்து கற்பனை பண்ணிகிட்டே இருப்பாங்க. இதுக்கு என்ன பண்ணலாம், அப்படி என்ன பண்ணலாம், நாளைக்கு என்ன பண்ணுறது, இந்த சிந்தனையிலே காலம் போடும். தூக்கம் அப்படிங்கிறது வந்து வரணும் அப்படின்னாச்சுன்னா உங்கள் 12ஆம் அதிபதி என்ன நட்சத்திர சாரத்தில் இருக்கிறாரு, அந்த 12ஆம் அதிபதி எந்த கிரகம், அந்த கிரகத்துக்கு உண்டான இடங்கள் வீட்டில் எங்கெங்கே இருக்கோ அது சார்ந்த இடங்களை படுக்கும்போது நல்ல நிம்மதியான தூக்கம் வரும், கண்டிப்பாக வரும். ஆனால் நல்ல திசாபத்தி ஓடும்போது என்ன ஆகுன்னா நம்ம வந்து படுக்கிற இடமே சரியான இடத்துல படுத்திருப்போம், நல்ல தூக்கம் வரும். ஆகாத திசா புத்தி, அதாவது 6 8 திசா புத்திகள் அஷ்டமச்சனி ஏழச்சனி நடக்கும்போது என்ன ஆகுன்னா நம்மளை அறியாமலே அந்த பக்கம் இந்த பக்கம் மாறி மாறி படுத்துட்டு தூக்கம் இல்லாமல் அப்படியே தவிச்சுக்கிட்டே இருப்போம். இதை வந்து எப்படி நம்ம தூக்கத்தை கொண்டு வரலாம் அப்படிங்கிறது தெளிவாக சொல்கிறேன், சரிங்களா?
12ஆம் அதிபதியாக, சரிங்களா, 12ஆம் அதிபதியாக சூரிய பகவான் வந்தால் அது யாருக்கு வரும்? 12ஆம் அதிபதி அப்படிங்கிறது கன்னிராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பாருங்க, சூரிய பகவான் வந்து 12ஆம் அதிபதியாக வருவார். அப்போ இவங்களுக்கு வந்து தூக்கம் அப்படிங்கிற ஒரு விஷயமே வந்து யாரை கொடுக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு வந்து ஜாதகத்தில் வந்து 9 கிரகத்திலே வந்து தூக்கத்தை கொடுக்குற கிரகமே சூரிய பகவான் தான். அப்போ சூரியன் அப்படிங்கிற அந்த கிரகம் வந்து உங்களுக்கு தூக்கத்தை கொடுக்கணும் அப்படின்னாச்சுன்னா, பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது, தூக்கமே வரல நம்மளுக்கு அப்படிங்கிற அன்பர்கள் வந்து வீட்டுல இருக்கிற மொட்டை மாடியில் போய் நீங்கள் படுத்துவங்க, நல்ல தூக்கம் வரும், நிம்மதியான ஒரு தூக்கம் வரும். மொட்டை மாடியில் படுத்து தூங்கும்போது நல்ல தூக்கம் வரும். மற்ற இடங்களை படுக்கிறத விட மொட்டை மாடி உங்களுக்கு சிறப்பு. சரி, மொட்டை மாடி இல்லை, நாங்கள் வந்து காங்கிரீட் வீடு இல்லாமல் ஓட்டு வில்லை வீட்டில் தான் இருக்கிறோம், சிமெண்ட் சீட்டு ஆஸ்பிரா சீட்டு போட்ட வீட்டில் தான் இருக்கிறோம் அப்படின்னாச்சுன்னா, உங்களுடைய அப்பாவுடைய, சரிங்களா, துணி வேஷ்டி ஏதாவது இருக்கும்ல, அந்த வேஷ்டியை கீழே விரித்து அதுக்கு மேலே நீங்கள் வந்து படுத்தீங்க அப்படின்னாச்சுன்னா நல்ல நிம்மதியான ஒரு தூக்கம் வரும், ஆழ்ந்த உறக்கம் வரும், எந்த வகையிலும் தொந்தரவு இல்லாமல் தூக்கம் வரும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன் லக்கணத்துக்கு 12. அப்போ உங்கள் ராசி, உங்கள் லக்கணத்துக்கு 12ஆம் இடத்துல ராசி யாருக்கு அமையுதோ அவங்களுக்கு எல்லாமே அந்த அமைப்பு தான். உதாரணமாக சொல்லணும் அப்படின்னாச்சுன்னா, சிம்ம லக்கணத்தில் பிறந்திருக்கிறீங்க அப்படின்னாச்சுன்னா கடக ராசியாக வருது அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு வந்து கடக ராசி அதிபதி தான் உங்களுக்கு வந்து தூக்கத்தை கொடுக்க வேண்டும். சரி, கடக ராசி அதிபதியை வந்து தூக்கத்தை கொடுக்கணும், எப்படி தூக்கத்தை கொடுப்பாரு? அவரே சந்திரன். சந்திரன் இரவு நேரத்துக்கு உண்டான கிரகம். மனசை வந்து சஞ்சலப்படுத்திக்கிட்டே இருப்பார், தூக்கம் இல்லாமல் நம்ம வந்து நெளிய விட்டுட்டே இருப்பார். ஏன்னா அவர் வந்து ஒரு இடத்துல ஒழுங்கா நிற்கிறது இல்லை, தூங்கும்போது தான் உங்களுக்கு கற்பனை வரும், தூங்கும்போது மட்டும்தான் கற்பனை வரும். அதுக்கு ஒரு சிம்பிளாக ஒரு விஷயம் சொல்கிறேன். சந்திர பகவான் வந்து லக்கணத்துக்கு 12ல் இருக்கிறாருன்னு வைங்களா. அப்போ சிம்ம ராசி சிம்ம லக்கணத்தில் பிறந்த அன்பர்களும் சரி, சந்திர பகவான் லக்கணத்துக்கு 12ஆம் இடத்துல இருக்கும் அன்பர்களும் சரி, எப்படி தூங்க முடியும்? ஒன்றும் இல்லை, படுக்கிற நேரத்தில் வந்து ஒரு நல்ல கற்பனை ஒன்று பண்ணுங்க. நாளைக்கு அந்த விஷயத்தை அப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும்னு சொல்லி கற்பனை பண்ணிட்டே இருந்தீங்கன்னா தூக்கம் வந்துடும். எங்கே படுத்தாலும் தூக்கம் வந்துடும். இல்லைன்னா தலைக்கு அடியில் ஒரு சொம்பு தண்ணி வைங்க. தண்ணி, அதாவது நீங்கள் பெட்டில் படுக்கிறீங்கன்னா பெட்டுக்கு அடியில் வந்து ஒரு சொம்பு நிறைய தண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் படுத்துவங்க, நல்லா ஆழ்ந்த நித்திரை கண்டிப்பாக வரும். அதையும் தாண்டி தூக்கம் வரல அப்படின்னாச்சுன்னா உங்கள் அம்மா உடுக்கிற சேலைகள் ஏதாவது இருந்ததுன்னா அந்த சேலையை கீழே விரித்து அதை தலைக்கு தலையணைக்கு அடியில் நீங்கள் வச்சுட்டு நீங்கள் தூங்குனீங்க அப்படின்னாச்சுன்னா நல்ல நிம்மதியான ஒரு ஆழ்ந்த உறக்கம் கண்டிப்பாக வரும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா செவ்வாய் பகவான். இந்த செவ்வாய் பகவான் வந்து உங்கள் ஜாதகத்தில் வந்து 12ஆம் இடத்துல இருந்தாலும் சரி, 12ஆம் அதிபதியாக வந்தாலும் சரி, நீங்கள் வந்து தூக்கம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை எப்படி எடுக்கலாம்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் படுத்து தூங்குற இடமே பார்த்தீங்கன்னா பெட்ரூமில் தான் படுத்து தூங்கணும். பெட்ரூமில் நீங்கள் படுத்து தூங்கும்போது மட்டும்தான் உங்களுக்கு தூக்கம் வரும். மற்ற இடங்களை படுத்தீங்கன்னா உங்களுக்கு தூக்கம் வரவே வராது. நெளிஞ்சிக்கிட்டே இருப்பீங்க, புழு மாதிரி நெளிஞ்சிக்கிட்டே இருப்பீங்க, தவிர தூக்கம் வரவே வராது. அப்போ பெட்ரூமில் படுத்து தூங்குங்க. அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அப்படி படுத்தும் தூக்கம் வரலன்னா அந்த பெட்ரூமில் போட்டிருக்க அந்த கட்டில் வந்து அக்னி மூலை என்று சொல்லக்கூடிய தென்மேற்கு மூலை தென்கிழக்கு மூலைன்னு சொல்லக்கூடிய அந்த மூலையில திருப்பி போட்டு அந்த இடத்துல நீங்கள் கட்டில் போட்டு படுத்தீங்கன்னா நல்ல நிம்மதியான ஒரு தூக்கம் வரும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா குரு பகவான். குரு பகவான் வந்து 12ஆம் அதிபதியாக யாருக்கு வருவார்னா மகர ராசி மகர லக்கணம், மேச ராசி மேச லக்கணம். இவங்களுக்கு வந்து குரு பகவான் வந்து 12ஆம் அதிபதியாக வர்றாரு. அப்போ இந்த அன்பர்களுக்கு வந்து தூக்கம் எப்படி வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்களுக்கு வந்து தூக்கம் அப்படிங்கிறது வந்து எப்போவுமே வந்து ஒரு இரவு நேரங்களில் நீங்கள் நிம்மதியான ஒரு ஸ்லோகங்கள், உங்களுடைய இஷ்ட தெய்வம் சம்பந்தப்பட்ட ஒரு ஸ்லோகங்கள், அல்லது ஒரு செல்போனில் ஒரு பாட்டு வச்சு ஒரு சாமி பக்தி பாடல் கேட்பது மூலமாக இப்படி ஒரு ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் கேட்டுக்கிட்டே நீங்கள் தூங்குனீங்கன்னா உங்களுக்கு நிம்மதியான ஒரு தூக்கம் வரும். அதில் எந்த மாற்றம் கிடையாது. அதையும் தாண்டி தூக்கம் வரலன்னா இரவு நேரத்தில் அப்படி தூக்கம் வராத நேரத்தில் போய் அப்படி பூஜை அறையில் வந்து இரவை நோக்கி ஒரு 5 நிமிஷம் இருந்து தியானம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் படுத்து பாருங்கள், நிம்மதியான ஆழ்ந்த உறக்கம் கண்டிப்பாக வரும். அதையும் தாண்டி தூக்கம் வரல அப்படிங்கிற பட்சத்தில் உங்கள் குழந்தை இருக்கிறாங்கன்னா உங்கள் குழந்தையை கூப்பிட்டு பக்கத்தில் படுக்க வச்சு நீங்களும் பக்கத்தில் படுத்துக்குங்க. கண்டிப்பாக நல்ல தூக்கம், எந்த சூழலும் தடுமாறாமல் நல்ல தூக்கம் வரும், அமைதியான தூக்கம் வரும். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். சுக்கிரன் அப்படிங்கிற இந்த கிரகம் வந்து உங்களுக்கு 12ஆம் அதிபதியாக வந்தால் திருமணம் ஆன நண்பர்கள், நல்லா கேட்டுங்க, திருமணம் ஆன நண்பர்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து மனைவி இருக்கிறாங்கன்னா மனைவி பக்கத்தில் தான் நீங்கள் படுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு நிம்மதியான தூக்கம் வரும். தள்ளி போய் படுத்தேன், அங்கே படுத்தேன், இங்கே படுத்தேன்னா உங்களுக்கு தூக்கம் வரவே வராது, அதால் நிம்மதியே இருக்காது. சரி, பெட்ரூம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுத்தோம்னா அங்கே சுக்கிர பகவான் ஆதிக்கம் கண்டிப்பாக இருக்கும். அப்போ பெட்ரூம்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா நீங்கள் வந்து தெற்கு திசையில் கட்டில் போட்டு அந்த இடங்களில் வந்து கணவன் மனைவி தூங்கும் போது அவங்க நல்லா தூக்கம் வரும். இதிலே வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் அப்படிங்கிறதுக்கு வந்து பெண்கள் சார்ந்த விஷயத்துல வந்து நீங்கள் அப்படி எடுத்துக்கலாம். செவ்வாய் பகவான் வந்து 12ஆம் அதிபதியாக வர்றாரு. உங்கள் ஜாதகத்தில் வந்து பெண்களுக்கு அப்படி இருக்கிறாங்கன்னா அவங்க பெட்ரூமில் வந்து கணவனோட பக்கத்தில் சேர்ந்து தான் படுக்கணும். அதுதான் அவங்க தூக்கம் நல்லா வரும். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா அதே கிரகம் வந்து சுக்கிர பகவான் வந்து உங்களுக்கு வந்து 12ஆம் அதிபதியாக வரும்போது நீங்கள் இந்த மாதிரி ஒரு கணவன் மனைவி நீங்கள் சேர்ந்து படுக்கலாம். திருமணம் ஆகாதவங்க என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா பெட்ரூமில் வந்து தென்கிழக்கு தெற்கு திசை இருக்குல்ல, அந்த திசை ஓரமாக நீங்கள் வந்து கட்டில் போட்டு அதை படுத்துங்கிறது உங்களுக்கு சிறப்பு. அதையும் தாண்டி உங்களுக்கு தூக்கம் வரலை அப்படிங்கிற பட்சத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுடைய குழந்தைகள் துணிகள் ஏதாவது இருந்ததுன்னா அதை வந்து தலையணைக்கு அடியில் வச்சுட்டு நீங்கள் தூங்குறது உங்களுக்கு வந்து நல்ல தூக்கத்தை கொடுக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா புதன் பகவான். புதன் அப்படின்னாலே உங்கள் வீட்டில் வந்து எந்த இடத்த குறிக்கிற கிரகம்னு பார்த்தீங்கன்னா ஹால். முக்கியமாக நல்லா கணக்கு பண்ணி பாருங்கள். புதன் பகவான் ஒருவர் ஜாதகத்தில் வந்து 12ஆம் அதிபதியாக வந்தாலும் சரி, அல்லது 12ஆம் அதிபதி நட்சத்திர சாரத்தில் இருந்தாலும் சரி, கண்டிப்பாக அவங்க ஹாலில் தான் படுத்து தூங்குவாங்க. அதுதான் அவங்களுக்கு நல்லா தூக்கம் வரும்.
மற்ற இடங்களை படுத்தா தூக்கம் வருமானா கண்டிப்பாக வராது, நெளிஞ்சிக்கிட்டே இருப்பாங்க. காலில் படுக்கணும் அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் வந்து அவங்க வந்து காலில் படுக்கும்போது தான் தூக்கம், மற்ற இடங்களில் படுத்தா தூக்கம் வரவே வராது. தூக்கத்துக்கு அவங்க தூங்காமல் விடிய விடிய தூங்கி இருந்துட்டு 4 மணிக்கு தூங்குவாங்க, 6 மணிக்கு எழுந்திரிச்சிருவாங்க. அப்போ தூக்கம் இல்லைன்னு அர்த்தம். 12ஆம் அதிபதி எந்த நட்சத்திர சாரத்தில் இருக்கிறாரோ அது சார்ந்த விஷயமும் உங்களுக்கு வந்து கரெக்டாக வேலை செய்யும். சுக்கிர பகவான் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்ன பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து தூக்கம் வரல அப்படின்னாச்சுன்னா நீங்கள் வந்து வீட்டில் வந்து சோபா இருக்குது அப்படின்னா சோபாவில் படுத்தும் தூங்கலாம், அது உங்களுக்கு தூக்கத்தை கொடுக்கும், கண்டிப்பாக நிம்மதியான தூக்கத்தை கொடுக்கும். சுக்கிரன் புதன் சேர்ந்து இருக்கிறாங்கன்னா காலில் சோபா போட்டு காலில் அந்த காலில் படுங்க, அது நல்லா தூக்கத்தை கொடுக்கும். சரிங்களா? அடுத்து வந்து சனி பகவான். இந்த சனி பகவானுக்கு எப்படி எடுக்கலாம்? சனி பகவான் அப்படின்னாலே வந்து பாருங்கள், நீங்கள் சொகுசாக ஒரு பட்டு மெத்தையிலையோ அல்லது நீங்கள் ஒரு சோபாவிலையோ நீங்கள் வந்து படுத்தீங்கன்னா கண்டிப்பாக தூக்கம் வரவே வராது. அப்போ எப்போ தூங்கலாம்? ஒரு இரும்பு கட்டில் இருக்குது, இரும்பு கட்டிலில் ஒரு துண்டை விரித்து நீங்கள் படுத்தவங்கன்னா நல்லா தூக்கம் வரும். இல்லைன்னா என்ன பண்ணலாச்சுன்னா துண்டை விரித்து தரையில் படுத்து தூங்கணும். தரையில் படுத்து தூங்குனீங்க அப்படின்னாச்சுன்னா நல்ல நிம்மதியான ஒரு தூக்கம் வந்துக்கிட்டே இருக்கும், அருமையான தூக்கம் வரும். புதன் பகவான் 12ஆம் இடத்துல சம்பந்தப்பட்ட அன்பர்களுக்கும் தரையில் படுத்து தூங்கினா தூக்கம் நல்லா வரும். கட்டில் படுக்கிறது, அங்கே படுக்கிறேன் இங்கே படுக்கிறேன் அப்படிங்கிறத விட எந்த இடத்துல படுக்கிறீங்களோ அந்த இடத்துல துண்டை விரித்து தரையோட தரையாக நீங்கள் வந்து ஐக்கியமாகும்போது என்னன்னா நல்ல நிம்மதியான தூக்கம் வரும். அடுத்து வந்து சனி பகவான் அப்படிங்கிற ஒரு விஷயம், அப்படியும் தூக்கம் வரல அப்படிங்கிறது டாய்லெட் இருக்குல்ல, டாய்லெட்டில் போய் ஒரு அரை மணி நேரம் 10 நிமிஷம் அப்படியே உட்காந்துட்டு அப்படியே யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து படுத்து தூங்கும்போது நல்ல தூக்கம் வரும். தெளிவாக எடுத்துக்கங்க இது. சரி, இதுலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சில பேருக்கு வந்து அப்படி இருந்தாலும் தூக்கம் வராமல் ரொம்ப தடுமாறிட்டு இருக்கு அப்படின்னாச்சுன்னா இரவு நேரங்களில் வந்து சிவன் சம்பந்தப்பட்ட பாடல்கள், ஒரு பாடலை வந்து டிவிலையோ இல்லை ரேடியோவிலையோ அல்லது செல்ஃபோன்லேயோ நீங்கள் போட்டு விட்டுட்டு அப்படியே தூங்குனீங்க அப்படின்னா நல்ல நிம்மதியான ஒரு ஆழ்ந்த உறக்கம் கண்டிப்பாக வரும். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ராகு பகவான். ராகு பகவான் 12ஆம் இடத்துல இருக்கிறார் அப்படின்னா கண்டிப்பாக இந்த அன்பர்கள் வந்து எங்கே தூங்குவாங்கன்னு கேட்டிங்கன்னா நல்லா தூக்கம் வரணும் அப்படின்னா கதவு ஓப்பன் பண்ணோடனே கதவு தலையில் தட்டுற மாதிரி இருக்கும்ல, அந்த இடங்களில் படுத்தாங்கன்னா நல்லா தூங்குவாங்க. கட்டில் படுத்தா தூக்கம் வராது, இல்லை கட்டில் படுத்தா தூக்கம் வராது, மெத்தையில் படுத்தா தூக்கம் வராது, தரையில் படுத்தா மட்டும்தான் தூக்கம் வரும். தரையிலும் கதவு திறந்த உடனே தலையில் வந்து கதவு தட்டுற மாதிரி வரணும். அந்த இடங்களை படுத்தாங்கன்னா நல்லா ஹாயாக தூங்குவாங்க, நல்ல நிம்மதியான தூக்கம் வரும். மற்ற இடங்களில் படுக்கிறத விட அந்த மாதிரி இடங்களில் படுப்பது சிறப்பு. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா கேது பகவான். இந்த கேது பகவான் வந்து ஒரு ஜாதகத்தில் வந்து 12ஆம் இடத்துல இருக்கிறார் அப்படின்னா இவங்களுக்கு வந்து தூக்கம் கம்மி அப்படின்னு சொல்லிடலாம். தூக்கம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இவங்களுக்கு ரொம்ப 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 கம்மியாக இருக்கும். தூக்கமே அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து நீங்கள் எதிர்பார்க்குற தூக்கம் வராது. அப்போ இவங்க என்ன பண்ணாங்க கேட்டிங்கன்னா, உங்கள் வீட்டில் வந்து வீட்டுக்குள்ளே வந்து சில வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா படிக்கட்டு இருக்கும், படிக்கட்டு வச்சுருப்பாங்களா, அந்த படிக்கட்டுக்கு வாசலுக்கு போகிற வழியிலே ராகு சம்மந்தப்பட்ட அப்படின்னாலே நல்லா கணக்கு பண்ணி பாருங்கள், இந்த வாசலுக்கு போகிற வழியில் நீங்கள் படுத்து தூங்குறதா உங்களுக்கு தூக்கம் நல்லா தூக்கம் வரும். மற்றபடி கட்டில் படுத்தோம் பெட்டில் படுத்தோம் அப்படின்னா உங்களுக்கு தூக்கம் வரவே வராது. இந்த மாதிரி அமைப்பு இருக்கிறவங்க வந்து இந்த மாதிரி இடங்களை படுக்கும்போது தூங்கும்போது தான் உங்களுக்கு நல்லா தூக்கம் வரும்.
இதிலே வந்து பார்த்தீங்கன்னா சில ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா 12ஆம் அதிபதி 4ஆம் அதிபதி சேர்ந்துருப்பாங்க. இவங்க கனெக்ட் பண்ணி பாருங்கள், 12ஆம் இடத்துல வந்து 4ஆம் அதிபதி இருந்தாலும் சரி, 4ஆம் அதிபதி 12ஆம் இடத்துல இருந்தாலும் சரி, 12ஆம் அதிபதி 4ஆம் அதிபதி நட்சத்திர சாரம் வாங்கியிருந்தாலும் சரி, ஒன்றுக்கு ஒன்று பார்த்துருந்தாலும் சரி, பகல் நேரத்தில் இவங்களுக்கு தூங்க கூடாதுன்னா மணி கணக்கில் தூங்குவாங்க. சூப்பராக தூங்குவாங்க, தூங்கிக்கிட்டே இருப்பாங்க. வேலைக்கு போயிட்டு வந்தவொடனே படுத்தாங்கன்னா நல்லா தூங்குவாங்க, நிம்மதியான தூக்கம் தூங்குவாங்க. இரவு நேரத்தில் தூங்குவாங்க பாருங்கள், இரவு நேரத்தில் தூக்கம் வராது, பகல் நேரத்தில் நல்லா தூங்குவாங்க. இந்த அமைப்பு இருக்கிறவங்க. சுக்கிரன் புதன் சேர்க்கை இருக்கிறவங்க வந்து நீங்கள் ஹாலில் படுக்கலாம், அது சிறப்பு. சரிங்களா? அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய் புதன் சேர்க்கை இருக்குது அப்படின்னா நீங்கள் ஹாலில் படுக்கலாம், அது உங்களுக்கு சிறப்பு. அடுத்து குரு புதன் சேர்க்கை பார்வை இருந்தாலும் ஹாலில் படுத்துங்களாம், அது உங்களுக்கு சிறப்பு. சரிங்களா? அடுத்து வந்து சனி புதன் சேர்ந்து இருந்தாலும் சரி ஹாலில் தரையோட தரையாக படுத்துக்கணும்னா ரொம்ப சிறப்பு. ராகு புதன் சேர்ந்திருந்தால், கதவு, அதாவது கதவை திறந்த உடனே தலை தட்டுற மாதிரி ஒரு இடம் வரும்ல, அந்த மெயின் டோர் பக்கத்தில் வந்து நீங்கள் பாய் வச்சு படுத்தா ரொம்ப சிறப்பு. புதன் கேது சேர்ந்திருந்தாலும் இதே அமைப்பு தான். புதன் கேது சேர்ந்தால் பாய் வச்சு படுக்கலாம், ரொம்ப சிறப்பாக தூக்கம் வரும். பாய் வச்சு படுக்கிறது, கோரம்பாயின்னு சொல்கிறாங்கல்ல, பனைமரத்து பாய், கோரம்பாயெல்லாம் நிறைய முதல்ல ஆரம்பத்தில் உண்டுல்ல, அந்த மாதிரி பாய் வச்சு படுக்கும் நல்ல சிறப்பாக தூக்கம் வரும். சனி மட்டுமே வந்து தனிச்சு 12ஆம் இடத்துல இருக்கிறார் அப்படின்னா துண்டு எதையும் விரிக்காம, சரிங்களா, கையை தலைக்கு கொடுத்துட்டு அப்படியே படுத்து தூங்குனீங்க அப்படின்னா நல்ல நிம்மதியான ஒரு தூக்கம் வரும். இது எல்லாமே என் அனுபவத்தில் நான் உணர்ந்த விஷயங்களை தான் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிறேன். எதில் படுத்தா தூக்கம் வரும், எதில் படுத்தா தூக்கம் வராது அப்படின்ட்டு. தூக்கம் வரணும் அப்படிங்கிற அன்பர்கள் வந்து நான் சொன்ன விஷயத்தை அப்படியே கடைபிடிச்சு பாருங்க. நான் சொல்கிற இடத்துல படுத்து பாருங்க, நல்லா தூக்கம் வரும். தொடர்ச்சியாக ஒரு மாதம் படுத்தீங்கன்னா நிம்மதியான ஒரு தூக்கம் இருக்கும், ஒரு அழகழப்பு, ஒரு டென்ஷன் இருக்காது, உடம்பு நார்மலாக ஃப்ரீயாக இருக்கும். முதல்ல நல்லா விடிய விடிய உழைக்கிற மனுஷன் வந்து இரவு நேரம் நல்லா தூங்கினா மட்டும்தான் எந்தவித ஒரு நோயும் கண்டிப்பாக இல்லாமல் இருக்கும். அப்போ தூக்கம் உங்களுக்கு வரணுமா, எங்கே படுத்தா தூக்கம் வரணும் அப்படிங்கிறதோட ஜாதகத்தில் இருக்காங்கன்னா கண்டிப்பாக இருக்குது. பிறப்புலேருந்து இறப்பு வரை எடுக்க முடியும் அப்படிங்கும்போது ஏன் தூக்கத்தை எடுக்க முடியாதா என்ன? எடுக்கலாம். 12ஆம் அதிபதி எங்கே இருக்கிறாரோ, அந்த நட்சத்திரம் எந்த நட்சத்திர சாரத்தில் இருக்கிறாரோ அதுக்கு தகுந்தாற் போல தான் உங்களுடைய தூக்கம் சம்பந்தப்பட்ட விஷயம் இருக்கும். தூக்கம் இல்லாத அன்பர்களுக்கு வந்து உங்கள் ஜாதகத்தில் வந்து என்ன அமைப்பு இருக்குன்னு பாருங்கள், 12ஆம் அதிபதி எங்கே இருக்காருன்னு பாருங்கள், அந்த ஸ்தானம் உங்கள் வீட்டுக்குள்ள வந்து எந்த இடத்துல வேலை செய்யுதுன்னு பாருங்கள், அந்த இடத்துல படுத்துங்க, நல்ல நிம்மதியான தூக்கம் வரும். நிம்மதியான தூக்கம் வரும்போது என்ன ஆகுன்னா உங்கள் உடம்பும் உங்கள் மனமும் ஆரோக்கியமாக இருக்கும். அடுத்த நாள் உங்களுடைய ஒரு எந்த ஒரு விஷயத்தையும் செய்கிறதுக்கு உங்கள் உடம்பு மனசும் வந்து அழகாக ஒத்துழைக்கும். தூக்கம் கெட்டு போச்சுன்னா நம்மளுக்கு வந்து சோம்பேறித்தனம் வந்துடும். சோம்பேறித்தனம் வரும்போது என்ன ஆகும், அந்த வேலையை அப்புறம் செய்யலாம்ப்பா, இந்த வேலையை அப்புறம் செய்யலாம், இந்த வேலையை அப்படியே தள்ளி தள்ளி போட்டே போயிட்டு இருப்போம். இதனால என்ன ஆகுன்னா உங்கள் வாழ்க்கை வந்து பின்னோக்கி நகரும். சரிங்களா? சரி, இது போல் ஜோதிடம் சம்பந்தப்பட்ட விஷயம் நிறைய விஷயங்கள் என்னோட சேனலில் போட்டிருக்கேன். நண்பர்கள் பார்த்து பயன்பெறுங்கள். எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மனர் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.